இந்த விழாவை முன்னிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அனைத்து பொறுப்புகளையும் கவனித்துக் கொண்டிருக்கின்ற அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவரும் நிறுவனமாகிய மதிப்புக்குரிய கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தலைமையாக வந்து அமர்ந்திருக்கின்ற என்னுடைய மதிப்பிற்குரிய நண்பரும் மாநகராட்சி பொறியாளருமான மு பழனிசாமி அவர்களுக்கும், இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற மேனாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு முருகேச பூபதி அவர்களுக்கும், மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்து இந்த விழாவில் இதுவரை இருந்து சிறப்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற மேனாள் காவல்துறை கண்காணிப்பாளர் மதிப்பிற்குரிய மோகன் ஐயா அவர்களுக்கும், இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற எல்லா விதத்திலும் மக்களுக்கு துணையாக இருக்கின்ற தொழிலதிபர் மதிப்புக்குரிய வடிவேல் அவர்களுக்கும், மற்றும் இந்த விழாவிற்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருந்து விழா சிறப்புடன் நடைபெறுவதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து கலந்து கொண்டு காலை முதல் மாலை வரை பொறுமையாக அமர்ந்திருந்து விழாவை சிறப்பித்த ஆன்றோர் பெருமக்கள், மாணவ மணிகள், பெரியோர்கள் அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.